அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் கருணையும் தனிப்பெரும் கருணையும் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: கருணையும் தனிப்பெரும் கருணையும். பிறந்து இறக்கும் ஜீவமாயை அகல சிவக்கருணையால் ஞானமெனும் சைவம் பெற்று கொலை புலை தவிர்த்து அசையா உணவு உண்டு வழங்கி சங்கர மகேச சதாசிவ ஞானம் பெற்று ஞானப்படியேறி பிறப்பு அற்று சைவம் எனும் மௌன ஞானப் பெருவெளி தானாகி நின்ற நிலையே கருணை. அதுவே விபூதியால் பெற்ற விபு. அசைவர்களால் மெய்ஞ்ஞானம் பெற முடியாது. சைவர்களும் மௌன ஞான பெருவெளிக்கு அப்பால் அறியாது அறிவெளியே முத்தி என்று மௌனம் உற்றார். தனிப்பெரும் கருணையால் மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு பெறுதல் கூடும் அல்லாது கூடா. அதனைப் பெற வல்லது ஜீவகாருண்ய ஒழுக்கம். நால்வகை ஒழுக்கம் மாயையைத் தூய்மை செய்ய வல்லது. இரக்கம் திருவருளைப் பெற வல்லது.
வரவிருக்கும் காலம் சுத்த சன்மார்க்கம் உலகெலாம் பரவும் காலம். மாய வேத மதங்களெல்லாம் மறைந்து போகும். சுத்த சன்மார்க்கம் மறைக்கப்படுகிறதே என வேண்டாம். அருட்பெரும் ஜோதி அருள் ஆணையால் ஊன்றிய தமிழ் மாமறை இது தருணம் வெளியாகி உள்ளது. அதனை மதியாத ஜீவரெல்லாம் பிறவாது மாயையில் மறைந்து போவார். சுத்த சன்மார்க்கம் வரவல்லார் யோக மாந்தர். அவர்கள் அரண் அண்டங்களிலும் மகேச சதாசிவ அண்டங்களிலும் சத்தி சத்தர்தம் சீரண்டங்களிலும் எண்ணுதற்கு அரியவர்கள் உளர். அவர்களெல்லாம் தனிப்பெரும் கருணை பெற்று மரணமிலா மரண மாயையிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ ஊன்றிய தமிழ் மாமறை கற்று சுத்த சன்மார்க்கம் வர திருவருள் பூமியாம் செந்தமிழ் நாட்டில் தோன்றுவார்கள். அது தருணம் வடலும் கடல்போல் வாசலும் பெருகும். உலகெலாம் ஊன்றிய தமிழ் மாமறை ஒன்றே பரவும். மற்றைய மறைகளெல்லாம் பேசாது மறையும். அது தருணம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த தமிழ் ஒன்றே பேசப்படும். அதுகாலம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதியே அகர முதல எழுத்தெல்லாம் என்று உணரப் பெறுவீர்கள். உலகெலாம் காணும் சித்தி வளாகம் காண்போம். தமிழை அறியாத மாயமதி போம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.